ஆண்டவர்கிட்ட நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கலாமா? முடிந்தால் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே உம்முடைய காரியங்கள்ல நான் மனஞ்சலித்து மட்டும் போயிடக்கூடாதப்பா. உம்மை தேடுகிறதுல, உம்மை நோக்கி கூப்பிடுகிறதுல நான் மனஞ்சலித்து போகாதபடிக்கு தகப்பனே கிருபை தாரும் ஆண்டவரே. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆமென், இன்னும் எக்காலமும் நான் துதிப்பேன், எக்காலமும் நான் துதிப்பேன். ஓ இன்னும் துதி. முடிந்தால் அப்படி இரண்டு கரங்களையும் வானத்துக்கு நேராக உயர்த்து, ஆண்டவரே கர்த்தருடைய காரியங்கள்ல ஹல்லேலூயா நான் மனம் சலித்து போயிடக்கூடாது, நான் மனம் சலித்து போயிடக்கூடாது ஆண்டவரே. கொஞ்சம் வாயை திறந்து, எனக்கு தெரியும் சிலரோடு பர்சனலா ஆண்டவர் பேசியிருக்கிறார். மனம் சலித்து போயிடக்கூடாது, மனம் சலித்து போயிடக்கூடாது. அப்பா கிருபை தாரும், கிருபை தாரும், கிருபை தாரும். யோசபாத்தினுடைய இருதயம் உம்முடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது போல, யோசபாத்துடைய இருதயம் உம்முடைய வழிகளில் உற்சாகம் கொண்டது போல, யாரோ உன்னை கஷ்டப்படுத்தினத நீ ஆண்டவர்கிட்ட சண்டை போடுறியே. மனம் செலுத்திடக்கூடாது. ஒரு நேரத்துல ரொம்ப நல்லா இருக்கிற, இன்னொரு நேரத்துல பைபிள எங்கேயோ நீ எங்கேயோ இருக்கிற. நீ தேவனை விசனப்படுத்தாதே சகோதரி, தேவனை விசனப்படுத்தாதே சகோதரா. இன்னும் உன்மேல் நினைவாயிருக்கிறார், இன்னும் உன்மேல் கிருபையாயிருக்கிறார். அற்ப காலம் உண்ட கோபத்தினால் இமை பொழுது தம் முகத்தை மறைத்தது உண்மைதான். ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குகிறவர் இதோ உனக்காய் காத்திருக்கிறார்.
நீ மனம் சலித்து போகாதே. ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லையே, நீ மனம் சலித்து போனாயே. இது அவருக்கு ரொம்ப வலிக்குது. ஆனாலும் பேதுருவே, நீ என்னை மறுதலித்தாயேன்னு அவர் சொல்லல, அதெல்லாம் அவர் மறந்துட்டார். ஆனாலும் யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிட, இது அவருக்கு வலிக்குது, இது அவருக்கு வலிக்குது, இது அவருக்கு வலிக்குது. ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராக உயர்த்து. நம்பிக்கையாவுமே இழந்தாலும் இழந்தாலும் எல்லாமே முடிந்தது. ஓ நம்பிக்கையாவுமே எல்லாமே முடிந்தது. நம்பிக்கையோடு எந்த கல்லறையின் கல்லை என்னை மறுபடியும் ஓ எந்த கல்லறையின் சிமம்ரதமலகுரோ ஆமென். இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். We worship you, Master. தனிமையின் எண்ணங்கள் சூழ்ந்தாலோ, தனிமையின் சூழ்ந்தாலோ, மாறினாலோ, கண்ணீரே படுக்கையாய் மாறினாலும், ஆமென், என்னை அரவணைத்து நான் இழந்தவற்றை சகரமலகவதனரபா சந்தனலவரோ சிமம்ரதனமரா. ஆமென். இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் இன்னும் போற்றுவேன். நல்லவர் வல்லவர், நல்லவர் வல்லவர், சர்வ வல்லவர், நல்ல வல்ல. சத்தமா சொல்லுங்க, நல்லவர் நல்லவர். ஏரா மகலமா சந்தன மகதனரோ. ஓ, இன்னும் துதிப்பேன். ஆமென். பரிசுத்த பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். உம்மை விசனப்படுத்துகிறவர்களாய் அல்ல, உம்மை பிரியப்படுத்துகிறவர்களாய் எங்கள் வாழ்க்கை காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும் யோசபாத்தை போல எங்கள் இருதயம் உம்முடைய வழிகளில் உற்சாகம் கொள்ளும்படி செய்வீராக. ஒவ்வொருவரை ஆட்கொண்டு நடத்தும் ஆசீர்வதியும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மகிமை, கனம், துதி, ஸ்தோத்திரங்கள் அனைத்தும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.